இப்போ மிதுனத்துல ஓ எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. தன்னை பயங்கரமா வெளிக்காட்டி எக்ஸ்பிரசிவா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டார்னே இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏபி மிதுனத்துல இருக்கவங்க தான் வந்து அந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லும் கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் அப்படி இருக்கும். அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மிதுனத்துல இருக்கிற பி செய்வாங்க. மற்றவங்க அக்செப்ட் பண்றாங்க, பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே வந்து இந்த பி கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த ஏவும் இந்த ஏபியும் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மிதுனத்துடைய வாழ்க்கையில இன்கம் மல்டிபிளா இருக்கும். முக்கியமா ஏபி மிதுனத்தை கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா லக்கு செம்மையா ஆக்டிவேட் ஆகும்.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் அஸ்ட்ராலஜர், ரைட்டர் திருமிகு ஜீவிதா சுரேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்கன்னா இப்போ ஒரு ஓ பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அப்படி அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளட் குரூப்புக்கும் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட திசையை லக்னம் சொல்லும். ராசி அப்படிங்கிறத அந்த திசைக்குள்ள நம்மளுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்லும். நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையோட சூட்சுமங்களை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ரத்தமும் இதில் சம்மந்தப்பட்டது. எந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம பிறந்து வரோம், இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் நம்ம கேரி ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த பிளட்டுங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ராசிகளுக்குன்னு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லையா, இந்த வாழ்க்கை அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ஒரு பர்டிகுலர் பிளட் குரூப்பு இந்த ஒரு ராசி அமைப்பினருக்கு வரப்போ இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, ரெஸ்பாண்ட் பண்ண போகுது, இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஓ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓக்கு வந்து ஒரு வாரியர் குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன ஏதுன்னே கேட்காம எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஓக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் அதை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு ஓக்கு அந்த கேரக்டர் உண்டு. இப்போ ஏ எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏ கிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏ ஃபாலோ பண்ணும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க ஏ அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏவை வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் லெவல் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறப்போ பி, பிக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா கிரியேட்டிவிட்டி அதிகம், சுயநலமும் அதிகம். ஃபர்ஸ்ட் தனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பி பார்க்கும். இந்த ஏ பி தான் வந்து உள்ளதுலேயே வந்து ஸ்மார்ட்டான ஒரு பிளட் குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், செம்மையா பிளான் போடக்கூடியவங்க, ஈஸியாக போரும் இவங்களுக்கு அடிச்சிரும். அந்த ஏவோடைய கேரக்டரும் பியோடைய கேரக்டரும் சேர்ந்தது தான் இந்த ஏபி அப்படிங்கிறது. ஏபி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப இந்த ஹை லெவல், இந்த கிட்டத்தட்ட நம்ம சகுனி ரேஞ்சுக்கே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிளான் போடக்கூடியவங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த ஏபி அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப்பனீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னது உண்டு. ஆனா கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய சித்தர்கள். போகர் வந்து நிறைய உலகம் சுத்தினார், ஜப்பான் போனார், சைனா போனார். இப்படிலாம் போனப்போ அவருடைய ஓலைச்சுவடைகள்ல இருந்த ஒரு விஷயம்தான் இது, ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வாதம் பித்தம் இதெல்லாம் சேர்ந்து வச்சு இந்தந்த ரத்த அமைப்புல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல வாருக்கு சூஸ் பண்ணாங்க இல்லையா, வாருக்கு சூஸ் பண்ணப்ப இந்த கேட்டகரி பேசிஸ்ல தான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ராசி எல்லா அமைப்பையும் தாண்டி ஒரு பிளட் குரூப்பை வச்சு ஒரு மனிதருடைய கேரக்டர் இதுதான் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நான் அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் இதுதான் இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் அதில் இருக்கிற பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்க பிளட் குரூப்போட வேற எந்த ராசியில் இருக்க பிளட் குரூப் வந்து சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பிளட் குரூப்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க. மிதுனத்தில் இருக்க பிளட் குரூப்போட அந்த குணாதிசயங்களை பற்றி சொல்லுங்க.
இப்போ மிதுனத்துல ஓ எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இவங்க தான் வந்து மீடியா துறையாகட்டும், அவங்க என்ன ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, தன்னை பயங்கரமாக வெளிக்காட்டி எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டார்னே இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க எந்த குரூப்ஸில் இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஓ. ஒரு குரூப்பையே வழிநடத்தக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சோஷியல் ஸ்டார்னு சொல்கிறாங்கல்ல, சோஷியல் வைஸ் பழகுறவுக்கு மிதுனம் ஓ ஓகே. இதே அது பர்சனல் லைஃப்னு வரப்போ ஓ கொஞ்சம் பேக் அடிக்கும். ஆனால் சோஷியல் லைஃப் இவங்கள மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கவே முடியாது அப்படிங்கிறது தான். ஏ அப்படின்னு போயிட்டோம் அப்படின்னா இந்த ஏ கிட்டத்தட்ட எல்லாமே கொஞ்சம் லாஜிக்கலாகவே யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க வந்து திங்கிங்கே ரொம்ப கிளியராக இருக்கும். இந்த கிளியர் திங்கிங் சம்டைம்ஸ் எப்படி இருக்கும்னா, எந்த விஷயத்தை நம்பிட்டாங்களோ முழுசாக நம்பிடுவாங்க. வேற எதை நீங்கள் உண்மையாக கொண்டு வந்து கொடுத்தாலுமே அவங்க அதை ஏற்றுக்கவே ஃபஸ்ட்டு மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்தை கிளியராக திங்க் பண்ணிட்டா அவங்க திங்கிங் மேலே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக எதை நம்புறாங்களோ அது உண்மையான ஒரு நம்பிக்கை தான். ஆனால் இன்னொரு விஷயமும் ஒரு நம்பிக்கையான ஒன்று இருக்குல்ல, அதுக்குள்ளே போக மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன்ல எல்லாம் வந்து இந்த கேட்டகரியில் இருக்கவங்க இருப்பாங்க. ஏல இருக்கவங்க அவங்க ஒரு டீச்சிங் ஸ்டைல் வச்சுருக்காங்கன்னா அது அதுதான் மெத்தட். இன்னொரு விஷயம் அப்படிங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க சூஸி ஃப்ரெண்ட்ஸ் சூஸ் பண்ணுறதாகட்டும், இவங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு குரூப் செட் பண்ணுறது, ஹெல்பிங் டெண்டன்சிலாம் இவங்களுக்கு உண்டு. ஆனால் இவங்களுடைய அந்த நார்ம்ஸ், இவங்கன்னு சில ஒரு ரூல்ஸ் செட் பண்ணுறாங்க இல்லையா, இந்த ரூல்ஸ் இவங்களுக்கே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை அவங்க நம்பி அலசி ஆராய்ஞ்சு புரிஞ்சு அந்த நம்பிக்கைக்குள்ளே போகிறதுங்கிறது அவங்களுக்கு டீப் இன் the sense இது மனசார நடக்கக்கூடிய ஒரு விஷயமாவே அந்த ஏல இருக்கவங்களுக்கு இருக்கும். இதே இது பியில் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து யார் சொல்றதையுமே கேட்காத ஒரு இவங்க வந்து ஒரு கற்பனை உலகத்திலே இருக்கக்கூடியவங்கன்னு வச்சுக்கலாம். கிரியேட்டிவிட்டிங்கிறது அளவுக்கு அதிகமாக இருக்கு. அழகழகான ஒரு விஷயங்கள் பண்ணுறது. ட்ரெஸ்ஸிங்கே பார்த்தீங்கன்னா இவங்களால மட்டும்தான் அப்படி ட்ரெஸ் பண்ண முடியும். அந்த டிசைன்ஸ் இவங்களுக்கு மட்டுமே அந்த யூனிக்காக செட் ஆகும். ஆனால் அவங்களுக்கு அது செட் ஆகும். இந்த ஃபேஷன் டிசைனிங்லாம் இருக்காங்க இல்லையா, அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மிதுனத்தில் இருக்கிற பி செய்வாங்க. மற்றவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க, பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே வந்து இந்த பி கண்டுக்கவே மாட்டாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சா இருக்கட்டும், பிடிக்கலைன்னா போ அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட don't care அமைப்பு அப்படின்னே வந்து இந்த பி சொல்லலாம். இந்த ஏபி இருக்கு இல்லையா, ஏபி மிதுனத்துல இருக்கவங்க தான் வந்து அந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லும் கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் அப்படி இருக்கும். இவங்க பேசுனாங்க அப்படின்னா உட்கார வச்சிருவாங்க. இந்த ஹியூமரஸாக பேசுறது, இந்த டாக் ஷோஸ்லாம் போறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு விவரமா ரொம்ப அழகா பேசியே ஒரு மயக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது வந்து ஏபிக்கு உண்டு. இவங்க இந்த 3 பிளட் குரூப்புக்குமே சம்பந்தமே இல்லாதவங்க அப்படிங்கிறது தான் இந்த மிதுனத்துல இருக்கவங்க. ஏன்னா மிதுனத்துல இருக்கவங்க வந்து கொஞ்சம் அதிகமா பேசுவாங்க, கொஞ்சம் டாக்கட்டிவ் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல. இந்த ஏபி பிளட் குரூப் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். சைலண்டா இருக்கிறது, அப்சர்வ் பண்றது, தன்னை ரொம்ப பார்த்து கேரி ஆன் பண்ணிக்கிறது, டிக்னிட்டியோடு இருக்கிறது, அந்த மாதிரி வந்து இந்த ஏபியில் இருக்கவங்க வந்து மிதுனத்துல இருக்கவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கல்யாணம்னு ஒன்று வருது அப்படின்னா ஏபியும் ஏவும் பெஸ்ட். ஏன்னா இவங்களுக்கு இப்படிதான் ஒரு ஆள் தேவை. ஏன்னா இது மிதுனம், புதன் சம்பந்தப்பட்டது, இது காற்றையும் சம்பந்தப்பட்டது. அப்படிங்கிறப்போ இவங்க எமோஷ்னலி கனெக்ட் ஆக மாட்டாங்க. இவங்களை எல்லாமே வந்து ஒரு லாஜிக்கல் ஐடியாஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு தேவைப்படுது. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இருந்துட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். எதையும் அந்த வெஞ்சன்ஸை மனசுல வச்சுட்டு அந்த எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிட்டு அதெல்லாம் அது எல்லாமே இவங்களுக்கு பிளான் பண்ணி பண்றது பிடிக்கும். இப்போ ஒரு கேண்டில் லைட் டின்னர் போகிறோம் அப்படின்னா அந்த கேண்டில் லைட் டின்னர் பிளான்டாக தான் இருக்கும். சர்ப்ரைஸுங்கிறதுக்கெல்லாம் அவங்க அதெல்லாம் பெருசாக எக்ஸைட்லாம் ஆக மாட்டாங்க. சர்ப்ரைஸ் எனக்கு இப்படி தான் வேணும்னே கேட்பாங்க.
ஓ, சர்ப்ரைஸை இவங்க கேட்பாங்க.
ஆமா, இப்போ இந்த ஏபியும் ஏவும் இதை கரெக்டாக பண்ணும். உனக்கு இந்த மாதிரிலாம் நான் சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன், இதை பிளான் பண்ணி அந்த சர்ப்ரைஸை என்ஜாய் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. எங்கேயும் சொதப்பிடக்கூடாது. இந்த ஏவும் அப்படிதான். இந்த மிதுனத்துக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகும். ஏன்னா மிதுனம் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துலயே தான் இருப்பாங்க. அப்போ இந்த ஏவும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதை அந்த 9 to 5 ஜாப்லாம் பண்ணிட்டு கடமைக்கும் பண்ணிட்டு வராங்களே, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து மிதுனத்துக்கு வந்து செட் ஆவாங்க. ஏன்னா கடமை தவறுறாங்க அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னா மிதுனத்துக்கு வந்து செட் ஆகாது. சீக்கிரம் மிதுனம் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. ஸோ இந்த ஏபி ஏவும் வந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு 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 லைன் போட்டு வாழ்கிற மாதிரி இருக்கப்போ கரெக்டாக இருக்கும். இந்த மிதுனத்துக்கு கூட இந்த ஏபி ஆகட்டும் ஏ ஆகட்டும் ஒரு நர்வஸ்னஸ், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா கரெக்டாக பண்ணணும், இவங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும், கரெக்டாக பண்ணணும். ஏன்னா பட்டுன்னு பேசிடுவாங்க மிதுனம்.
பார்ட்னரை வந்து பதட்டத்திலே வச்சிருப்பாங்க.
பார்ட்னர் பதட்டமாகவே தான் இருப்பாங்க. இந்த ஏபி ஆகட்டும் ஏ ஆகட்டும், இது ரெண்டுமே அந்த பர்ஃபெக்ஷனுக்காக ஒரு போராடும் இந்த லைஃப் பார்ட்னரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு. ஸோ அந்த அவசர அவசரமாக பண்ணுறது, பர்ஃபெக்ஷன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸோடையே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இந்த ஏவும் இந்த ஏபியும் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மிதுனத்துடைய வாழ்க்கையில இன்கம் மல்டிப்புளாக இருக்கும்.
அந்த அமைப்பெல்லாம் இவங்களுக்கு இருக்கு. முக்கியமாக ஏபி மிதுனத்தை கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா லக்கு செம்மையா ஆக்டிவேட் ஆகும். நிறைய சொத்துக்கள் வாங்கி போடக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏபியில் இருக்கவங்கள மிதுனம் கல்யாணம் பண்ணுனாங்க அப்படின்னா இதுதான் சூட்சுமமான ஒரு விஷயமே. பிஸ்னஸ் டெவலப் பண்ணி கொடுக்கறது, சேர்ந்து பிஸ்னஸ் பண்றது, அந்த குடும்பத்தையே குரோ பண்ணி கொண்டு போறது, இது எல்லாமே வந்து ஏபியில் இருக்கவங்க பண்ணுவாங்க. ஓ ஆகவே ஆகாது,
ஓ ஆகாது, அதே மாதிரி பியும் ஆகாது, அப்படிதானே?
ஓ மட்டும் ஆகாது.
ஓ மட்டும் ஆகாது,
பி வந்து கன்சிடரேஷனே கிடையாது இவங்களுக்கு. பி வர்றதுனால பெருசா ஒன்றும் கிடையாது, பாதிப்புன்னு கிடையாது. யார் ஆமா ஆகவே ஆகாதுங்கிறது ஓ.
நியூட்ரலாகவே இருந்துட்டு போயிடும்.
செம்ம ஈகோ கிளாஷ் ஆகி இவங்க தான் டிவோர்ஸே பண்ணுவாங்க. இந்த டிவோர்ஸ்ல போய் ஒரு மிதுனத்துக்கிட்ட போய் ஒருத்தங்க நிக்கிறாங்க அப்படின்னா அது கூட கண்டிப்பா ஓ இருக்கும். அந்த மிதுனம் பண்றது இந்த ஓவால தாங்கவே முடியாது அப்படிங்கிறப்போ, ஏன்னா ஓ வந்து கொஞ்சம் எமோஷனல், எமோஷன்ஸ் எதிர்பார்க்குறப்போ மிதுனத்தினால அந்த எமோஷன்ஸை கொடுக்க முடியாது அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல ஈகோ கிளாஷுங்கிறது வந்துடும். ஏன்னா ஜென்ரலாகவே மிதுனம் வந்து கொஞ்சம் டியூவல் மைண்ட் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை வந்து ஓவால தாங்கிக்க முடியாது. மிதுனத்துல இருக்கவங்க வந்து பேச்சிலேயே அந்த கம்யூனிகேஷன்லேயே மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஓ வந்து ஆல்ரெடி வந்து போராளின்னு நான் சொல்லியாச்சு, ஒரு வாரியர் மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கிற அந்த வாரியர் மைண்ட் செட்டு தனக்கு யாராவது இப்படி ஒரு கமாண்ட் கொடுத்தா அது ஒத்துக்காது. ஏன்னா இப்ப நான் அந்த சிப்பாயினே இருந்தா கூட அவன் அந்த ஓல இருக்கவன் அவன் அத்தாரிட்டியில இருந்தாதான் அவன் அப்படி இருப்பான், அவன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற இடத்துல இருப்பான். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை இந்த ஓவால தாங்கிக்க முடியாது மிதுனத்துல இருக்கப்போ. ஸோ இவங்களுக்கு வந்து ஏபி the best மிதுனத்துக்கு.
கண்டிப்பாக ஏபி பெஸ்ட் வந்து ஓ வந்து நியூட்ரலாக போகும். ஆனால் சாரி பி வந்து நியூட்ரலாக போகும்.
ஓ நியூட்ரலா போகாது, பி சும்மா இருக்கும், நியூட்ரல் இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக இதில் வந்து ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் சேம் கேரக்டர்ஸ் தான்.
ஆமா, ஏன்னா பிக்கு வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி உண்டு, அதோடைய உலகத்துல அது இருந்துக்கும், பெருசா போய் இங்க நோண்டாது இந்த பி. அது வந்து அது ஒரு மிதுனத்துல இருக்கவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி இந்த பி வந்து ஒரு கற்பனை உலகத்துல தான் இருக்கும். ஸோ அவங்க திட்டுறதோ எதுவுமே வந்து இந்த பியை பாதிக்க போறது கிடையாது, அவங்க ஸ்பேஸ்க்குள்ள இந்த பியும் போகாது அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக அதே மாதிரி இப்போ மேரேஜுக்கு இது செட் ஆகாது, ஓகே. இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்காங்க, அவங்களுக்கும் இந்த பிளட் குரூப் வந்து செட் ஆகும்.
ஏபி பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ், ஒரு மிதுனம் ஒரு ஏபியில் இருக்கவங்கள வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இந்த ஏபி பயங்கரமாக பிளானிங் போடும், பெஸ்ட்டாக கொண்டு போயிடுவாங்க. அதாவது ஆப்ஷன்ஸ் அவ்வளோ வச்சுருப்பாங்க, அது எல்லாமே வந்து ரியலிஸ்டிக்கான ஒரு ஆப்ஷன்ஸாக இருக்கும். மல்டிபிள் பிஸ்னஸ், மல்டிவர்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனம் ஏபிக்குள்ளே போயிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
மிதுனத்துக்கு வந்து எந்த பிளட் குரூப் வந்து செட் ஆகும், அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த மிதுன ராசியை பார்க்குறவங்க அவங்களோட பிளட் குரூப் என்னங்கிறத வந்து நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி.